ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال الله تبارك وتعالى: وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அனைத்து புகழும் அகில உலகங்களை படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்துகின்ற இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவனது சலவாத்தும் சலாமும் இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரது குடும்பத்தினர்கள் மீதும் அவரது வாழ்க்கை நெறியை தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், சலஃபு சாலிஹீன்கள், கண்ணியமிக்க இமாம்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழப்போகின்ற அனைத்து முஸ்லீமான மூமினான ஆண்கள் மற்றும் பெண்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக.
அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று இந்த பர்க்கத்தான நாளில் இந்த பர்க்கத்தான இடத்தில் நாம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் ஏற்று அதற்கு நிறைவான கூலியை இம்மையிலும் மறுமையிலும் தந்துருள் புரிவானாக. வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடும் ஆரோக்கியத்தோடும் தக்வாவோடும் வாழ வைப்பானாக. எல்லா விதமான பிரச்சனைகள், குழப்பங்கள், கொடிய நோய்கள், சோதனைகள், எதிர்பாராத ஆபத்துகள் அனைத்தையும் விட்டு அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. எனது பிரார்த்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நாம் மக்களிடம் பொதுவாக ஒன்றை அதிகமாக கேட்போம், எனக்காக துஆ செய்யுங்கள், எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று. இது அல்லாஹ் அவர்களுடைய பிரார்த்தனையின் மூலம் நம்முடைய கஷ்டங்களை நீக்க வேண்டும், நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிம்மதியான ஒரு வாழ்க்கை இம்மையிலும் மறுமையிலும் தர வேண்டும் என்ற ஒரு ஆசை அனைவருக்கும் இருக்கும். லா தன்சனா ஃபி துஆயிக யா உஹை, என் அருமை சகோதரரே, உங்களுடைய துஆவில் என்னை மறந்துடாதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். அப்படி எல்லோருக்கும் துஆ என்பது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. நமக்காக நாம் துஆ கேட்கின்றோம், அடுத்தவர்களுடைய துஆக்களையும் நாங்கள் பெற வேண்டும் என்ற ஆசை நமக்கு கண்டிப்பாக இருக்கின்றது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சையதுல் முர்சலீன், எல்லா நபிமார்களுடைய தலைவர்களாக, ஹாத்தமுன் நபியீன், இறுதி தூதராக, அஷ்ரஃபுல் மஹ்லூகாத், எல்லா படைப்புகளிலும் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மனிதனாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய துஆக்களை நாம் எவ்வாறு பெற வேண்டும், என்னென்ன அமல்களை செய்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவிற்கு நாங்கள் சொந்தக்காரர்களாக மாற முடியும் என்பதை அறிந்து அதை செய்வதற்கான முயற்சி எடுத்து அதை பெறுவதற்குரிய நல்மக்களாக நாம் மாற வேண்டும் என்ற ஒரு முயற்சி கண்டிப்பாக நம்மில் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். காரணம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. சஹாபாக்களில் சிலருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே துஆ செய்தார்கள். அந்த துஆவின் பிரதிபலிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆக்களை ஏற்று அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த துஆவை பிரதிபலிக்க செய்தான். உதாரணமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் பி அஹதி ஹாதைனி ரஜுலைன்.
பி அபி ஜஹல் அவு பி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இறைவா, அபூ ஜஹல் அல்லது உமர் இப்னுல் கத்தாப் இவர்கள் இருவரில் ஒருவர் மூலமாக நீ இஸ்லாத்திற்கு பலம் சேர்ப்பாயாக, வலு சேர்ப்பாயாக என்று துஆ செய்தார்கள். அதாவது இருவரில் ஒருவருக்கு இஸ்லாத்தை ஏற்க செய்து ஹிதாயத்தை கொடுத்து அவர்கள் மூலம் முஸ்லிம்களுக்கு ஒரு பலத்தை கூடிய அல்லாஹ், ஒரு ஒத்துழைப்பு கூடிய அல்லாஹ் என்று துஆ செய்தார்கள். அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மா ஜில்னா அஇஸ்ஸ முன்து அஸ்லம உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு நாங்கள் தொடர்ந்து கண்ணியமாக நடத்தப்பட்டோம் காபிர்களால். காபிர்கள் எங்களுக்கு தொல்லை தராத வகையிலே நாங்கள் கண்ணியம் அடைந்தோம் என்று, அதற்கு முன்னால் நாங்கள் இழிவடைந்தவர்களாக இருந்தோம், கேட்பதற்கு நாதியற்றவர்களாக இருந்தோம். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு நமக்கு ஒரு பலம் கிடைத்தது, நமக்கு ஒரு மரியாதை கிடைத்தது. அதே போல அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 10 ஆண்டுகள் ஏறக்குறைய 10 ஆண்டுகள் பணிவிடை செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு சந்தோஷம் அடைந்து அவர்களுக்காக ஒரு துஆ செய்தார்கள். அனஸ் பின் மாலிக், அபு ஹம்சா அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு துஆ செய்தார்கள். என்ன துஆ தெரியுமா? அல்லாஹும்ம ர்ஸுக்ஹு மாலன் வ வலதன் வ பாரிக் லஹு ஃபீ, அல்லது அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு. இறைவா, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செல்வத்திலும் அவர்களுடைய குழந்தைகளிலும் நீ பர்க்கத்து செய்வாயாக, அபிவிருத்தி செய்வாயாக என்று துஆ செய்தார்கள். அதனுடைய பிரதிபலிப்பு அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே அவர்களுடைய பேர பிள்ளைகளுடைய கணக்கு எண்ணிக்கையிலே ஏறக்குறைய 100 முதல் 120 குடும்ப உறுப்பினர்கள் இருந்தார்கள். அவருடைய குழந்தைகளும் குழந்தைகள் மூலமாக கிடைத்த பேரன்மார்களுடைய எண்ணிக்கை சுமார் 120 வரைக்கும் இருந்தது என்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல மற்ற சஹாபாக்கள் அவர்களுடைய விளைச்சல் நிலைகளில் வருடத்திற்கு ஒரு முறை மகசூல் கிடைக்கும். ஆனால் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த தோட்டத்திலே வருடத்தில் 2 முறை மகசூல் அவர்கள் எடுப்பார்கள். எனவே அவருடைய குழந்தை செல்வங்களிலும் சரி, அவருடைய பொருளாதாரத்திலும் சரி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் செய்த அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் அனுபவித்தார்கள். மூன்றாவது நாம் பார்க்கின்றோம், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன் வஅல்லிம்ஹுல் கிதாப் வஅல்லிம்ஹு தஅவீல் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களுடைய கல்விக்காக, குறிப்பாக குர்ஆனுடைய கல்விக்காக நபி அவர்கள் அவருக்காக துஆ செய்தார்கள். அப்போ ஃபகீஹு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய மிக சிறந்த ஒரு ஃபகீஹாக, இந்த உம்மத்துடைய மிக சிறந்த ஒரு முஃபஸ்ஸிராக இருப்பது அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தர்ஜுமானுல் குர்ஆன் என்று சஹாபாக்களால் அழைக்கப்பட்ட ஒரு சஹாபியாக இருக்கின்றார்கள். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோரிக்கை வைத்தார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் நிறைய ஹதீஸ்களை உங்களிடம் கேட்கின்றேன், அதை மனனம் செய்கின்றேன், ஆனால் நான் அதை மறந்து விடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், எனக்காக துஆ செய்யுங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக துஆ செய்தார்கள். உங்களுடைய விரிப்பை, அதாவது உங்களுடைய அந்த போர்வையை நீங்க வந்து நீங்கள் உடுத்திருக்கக்கூடிய போர்வையை காட்டுங்கள் அல்லது உங்களுடைய ஆடையை காட்டுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர்கள் ஒரு கையை எடுத்து இப்படி வைத்து அதை நீங்கள் மடக்கி எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பிறகு அவர்களுக்காக துஆ செய்தார்கள். அதன் பிறகு அவர்கள் ஒரு காலம் மறந்ததே கிடையாது, ஹதீஸ்களை மறந்ததே கிடையாது. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம். அதே போல சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த அம்பு ஏறக்கூடிய அந்த ஒரு திறமையிலும் துஆ செய்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள். அதே போல அவருடைய துஆ அங்கீகரிக்கப்படுவதற்காக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் துஆ செய்தால் அவர்களுடைய துஆ அங்கீகரிக்கப்பட வேண்டும். முஸ்தஜாபுத் தஅவா, முஸ்தஜாபுத் துஆ, இந்த விஷயத்திற்காக துஆ செய்தார்கள். எனவே சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ செய்தால் அல்லாஹ் அந்த துஆவை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான். இது நபிகள் நாயகத்துடைய துஆவின் பரக்கத்தாகும். அதே போல கணித்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய தாய்க்காக அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்பதற்காக துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஹ்தி உம்ம அபி ஹுரைரா, இறைவா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாய்க்கு நீ ஹிதாயத்து கொடுப்பாயாக. காரணம், அவர்கள் தன்னுடைய தாய் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தாய்க்கு பலமுறை தாவா செய்தார்கள். ஒரு முறை கோபத்தின் காரணமாக, கோபமாக அவருடைய தாய் நபி அவர்களை பல மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி விட்டார்கள். எனவே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அழுதவாறு வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னை மன்னித்து விடுங்கள், என்னுடைய தாய் உங்களுக்கு பல மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களை ஏசி விட்டார்கள், திட்டி விட்டார்கள் என்று. அப்பொழுதுதான் நபி அவர்கள் அவர்களுக்காக துஆ செய்தார்கள். உடனே அபூ ஹுரைரா அவர்கள் வீட்டுக்கு போனாங்க. போய் பார்க்கிறார்கள், அவங்களுடைய தாய் குளித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் குளித்து விட்டு வெளியே வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று ஷஹாதாவை சொன்னார்கள். இது அல்லாஹ்வின் தூதருடைய துஆக்கள் உடைய அந்த பிரதிபலிப்பு சஹாபாக்கள் நேரடியாக அனுபவித்தது. இது அல்லாமல் ஏராளமான சம்பவங்கள் நாம் பார்க்கலாம். சில அமல்களுக்காக துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில சில அமல்களுக்காக துஆ செய்திருக்கிறார்கள். இந்தந்த அமல்கள் யார் செய்கின்றார்களோ அந்த அமல்களை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த துஆவை நபி அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக பல பரக்கத்துகள், அவர்களுடைய வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த அமல்கள் என்ன என்பதை நாம் அறிந்து செய்வது நம் மீது கடமை. ஒரு உம்மத்தியாக, நபிசாவுடைய ஒரு உம்மத்தியாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன காரியங்களுக்காக துஆ செய்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து அதன் அடிப்படையில் அதை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிப்பது அவசியம். உதாரணமாக முதலாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புகூரிஹா, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புகூரிஹா. யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தினர்களுக்கு அவர்களுடைய காலை நேரத்தில் நீ பரக்கத்து செய்வாயாக, அதிகாலை நேரத்தில் நீ பரக்கத்து செய்வாயாக. எனவே அதிகாலை நேரத்தில் தொடங்கப்படக்கூடிய காரியங்கள் அதில் நிறைய பரக்கத்துகள் இருக்கின்றன. அதன் மூலமாக நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே பல செழிப்பான பல நிம்மதியான விஷயங்களை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். எனவே அதிகாலை நேரத்தில் ஃபஜர் தொழுகைக்கு எழுந்து, தஹஜ்ஜுத் தொழுகைக்கு எழுந்து தொழுதுவிட்டு பிறகு நாம் நம்முடைய வியாபாரத்தை நாம் தொடங்கலாம், நம்முடைய படிப்பு சம்பந்தமான விஷயங்களை நாம் முயற்சி எடுக்கலாம். அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில பல பரக்கத்துகளை ஏற்படுத்துவான். அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புகூரிஹா. ஆனால் முஸ்லிம் சமூகத்துடைய நிலைமை என்ன? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இரவு நேரங்களில் நீண்ட நேரம் வரைக்கும் அவர்கள் பேசிக்கொண்டு பல விஷயங்களை நேரத்தை வீணடித்துக் கொண்டு அவர்கள் அப்படியே 1 மணிக்கு அல்லது 12 மணிக்கு தூங்குகிறார்கள். ஆனால் ஃபஜருக்கு சரியான நேரத்தில் அதனால் அவர்கள் எழ முடியாத ஒரு சூழல் ஏற்படுகின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது நல்ல பழக்கம் கிடையாது. இது நல்ல பழக்கம் கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை பெற்றவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்றால் அதிகாலையில் எழ வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும், தொழ வேண்டும், திக்ர் செய்ய வேண்டும், அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய பிரார்த்தனைகளை கேட்க வேண்டும், நம்முடைய வியாபாரத்தை தொடங்க வேண்டும், நம்முடைய வேலைகளை செய்ய வேண்டும். இப்படித்தான் பரக்கத் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது. இரண்டாவதாக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வியாபாரமாக இருந்தாலும் சரி, நம்முடைய குடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, அதில் மென்மையான தன்மையை வெளிப்படுத்த வேண்டும். இரண்டாவது நம்முடைய குடுக்கல் வாங்கல் மற்றும் வியாபாரத்தில் மென்மையான தன்மையை வெளிப்படுத்த வேண்டும். கடுகடுப்பானவர்களாக இருக்கக்கூடாது. பொதுவாக ஒரு பழமொழி சொல்வார்கள், மென்மையாக பேசக்கூடியவர் விஷத்தையும் விற்று விடுவான், கடுகடுப்பாக பேசக்கூடியவர் தேனையும் விற்க முடியாது என்று. எனவே நம்முடைய பேச்சில் மென்மையான குணம் இருந்தால் அல்லாஹ் அதன் மூலமாக நம்முடைய காரியங்களை இலகுவாக்கி தருவான்.
அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள், ரஹிமல்லாஹு ரஜுலன் சம்ஹன் இதா பாஅ வ இதா இஷ்தரா வ இதா இக்ததா. ஒரு மனிதர் ஒரு பொருளை விற்கும் போதும் சரி, வாங்கும் போதும் சரி, தீர்ப்பு வழங்கும் போதும் சரி, அவர்கள் நீதமாக மென்மையாக பேசக்கூடியவராக இருந்தால் அல்லாஹ் அவர் மீது ரஹ்மத்து செய்வானாக, அல்லாஹ் அந்த மனிதனை அருள் புரிவானாக. இன்றைக்கு எந்த வியாபாரம் இப்படி நடக்கிறது யோசித்து பாருங்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பல முறை அது வியாபாரம் என்றாலே அது சண்டையில் தான் அதிகமாக முடிகின்றது, மனக்கசப்புகள் தான் அதிகமாக அதில் ஏற்படுகின்றன. வாங்கிட்டு போனாங்க, அந்த பொருள் பிடிக்கல, திரும்பி கொண்டு வந்து கொடுக்கறாங்க, வாங்கிக்குங்க. வியாபாரிகளாக இருந்தால் நீங்க அல்லாஹுக்காக நீங்க விட்டு கொடுங்க, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்குவான். அதன் மூலமா வேறு சில நல்ல வியாபாரங்கள் உங்களுக்கு நடக்கலாம். உங்களுடைய நல்ல குணத்தை பார்த்து இன்னும் 4 பேரிடத்தில் அந்த மனிதர் போய் பேசலாம். எனவே வாங்கி கொண்டு சென்ற அந்த பொருள் அவருக்கு பிடிக்காத பட்சத்திலோ அல்லது அவருக்கு அது தேவையில்லாத பட்சத்தில் திரும்பி அது சேதம் அடையாமல் அந்த பொருளை கொண்டு வந்து கொடுத்தால் அது நாம் வாங்க மாட்டோம் என்ற பிடிவாதம் அந்த வியாபாரிகளிடத்தில் இருக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இந்த நல்ல குணம் உங்களுடைய வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுங்கள். காரணம், அல்லாஹு கைரு ராசிகீன், அல்லாஹ் தான் சிறந்த உணவளிப்பவன், உணவளிப்பவர்களில் அல்லாஹ் மிக சிறந்தவன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே அல்லாஹ் தான் நமக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தக்கூடியவன். நம்முடைய ரிஸ்கை நாம் பெறாமல் இந்த உலகத்தை விட்டு நாங்கள் போக மாட்டோம். அந்த ஒரு தன்னம்பிக்கையும் அந்த ஒரு தவக்குல் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக கணித்திற்குரியவர்களே, மூன்றாவதாக ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஹதீஸை கேட்கின்றார். அல்லாஹ்வின் தூதர் ஒரு ஹதீஸை கேட்கின்றார். அந்த ஹதீஸை மனனம் செய்கின்றார், அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றார். பிறகு அதை அடுத்தவரிடம் கொண்டு போய் சேர்க்கின்றார். அது குர்ஆனுடைய வசனமாக இருக்கட்டும் அல்லது ஹதீஸாக இருக்கட்டும். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நத்தரல்லாஹு இம்ரான் சமிஅ மின்னா ஹதீஸன் ஃபஹஃபிதஹு ஹத்தா யுபல்லிகஹு ஃபருப்ப ஹாமில ஃபிக்ஹின் இலா மன் ஹுவ அஃப்கஹு மின் வரப்ப ஹாமில ஃபிக்ஹின் லைஸ பிஃபகீஹ். அப்ப நீங்கள் ஒரு ஹதீஸை கேட்டு அதை மனனம் செய்து அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்து பிறகு நீங்கள் அடுத்தவரிடம் கொண்டு போய் அந்த ஹதீஸை சேர்க்கிறீர்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு வார்த்தை சஹாபாக்கள் அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு கேட்டார்கள், அவர்கள் தாபியீன்களுக்கு, தாபியீன்கள் தபு தாபியீன்களுக்கு, தபு தாபியீன்கள் பின்னாடி வந்த அவர்களுடைய மாணவர்களுக்கு, அவர்கள் அவர்களுடைய மாணவர்களுக்கு என்று இந்த மார்க்கம் ஒரு சங்கிலி தொடராக நம்மிடம் வந்து சேர்ந்திருக்கின்றது.
இந்த மார்க்கத்துடைய சிறப்பம்சமே என்னவென்றால் இது ஒரு சங்கிலி தொடராக நம்மிடம் வந்திருக்கின்றது. எனவே அந்த சங்கிலி தொடர் அடிப்படையில் தான் இது சஹீஹான கருத்தா, இது பலகீனமான விஷயமா, இது இட்டுக்கட்டப்பட்ட செய்தியா என்று முஹத்திசீன்கள், ஹதீஸ் கலை வல்லுநர்கள் இதை பிரித்தெடுத்து நம்மிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். எனவே நாம் ஒரு சஹீஹான ஹதீஸை அறிந்து அதை நாம் மனம் செய்து நம்முடைய குடும்பத்தார்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய அண்டை வீட்டுக்காரர்களுக்கு, நம்முடைய நண்பர்களுக்கு என்று நாம் எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கும் பொழுது, அதை நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவானாக. அல்லாஹ்வுடைய தூதருடைய துவா இது. நத்தரல்லாஹ், நத்தரல்லாஹ். நீங்க சூரத்துல் கியாமால ஒரு வார்த்தை படிச்சிருப்பீங்க, உஜூஹு யௌமஇதின் நாதிரா. சில முகங்கள் அப்படியே பழுத்த பழம் போல பிரகாசித்துக் கொண்டிருக்கும் மறுமை நாளில், செழிப்பாக இருக்கும். அந்த பழம் பார்க்கும்போதே அது அடுத்தவருடைய கண்களை கவரும் விதமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வார்த்தை தான் நத்தர் அல்லாஹ். அல்லாஹ் செழிப்பாக ஆக்குவானாக, அந்த மனிதருடைய வாழ்க்கையை செழிப்பாக ஆக்குவானாக. என்னுடைய ஹதீஸை, நான் சொன்ன ஒரு வார்த்தையை, அது அல்லாஹ்வுடைய கலாமாக இருக்கட்டும், அது ரசூலுடைய கலாமாக இருக்கட்டும், அது கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர், அதை பாதுகாக்கக்கூடியவர், அதை மனம் செய்யக்கூடியவர், அந்த ஹதீஸுக்காக நேரத்தை தரக்கூடியவர், அல்லாஹ்வுடைய வாழ்க்கை செழிப்பாக்குவானா. அப்போ நாம இந்த எத்தனை ஹதீஸ்கள் மனப்பாடம் செய்கின்றோம்? குர்ஆனை மனப்பாடம் பண்றதே பெரிய விஷயம். 20 சூறா வச்சுக்கிட்டு நானே 10 வருஷமா ஓட்டிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றம் வரும், ஒரு முன்னேற்றம் வரணும். எப்படி நாம வந்து ஒரு 10 சூறா மனப்பாடம் பண்ணிருக்கோமா, அடுத்தது 10 சூறா, அடுத்த 10 சூறா. இதே மாதிரி நமக்கு வந்து ஒரு 2 ஹதீஸ் தெரியுதா, மூணாவது ஹதீஸ் மனப்பாடம் பண்ணுவோம், நாலாவது ஹதீஸ் மனப்பாடம். இது உலமாக்களுடைய வேலை தானே, நாம எதுக்காக செய்யணும்? அப்படி அல்ல, இது ஒரு தவறான புரிதல். மனப்பாடம் பண்றதுல உலமாக்கள் தான் செய்யணும், அவாம் செய்யக்கூடாது, பப்ளிக் செய்யக்கூடாது என்று இல்லை. நாங்களும் என்ன செய்யணும், அந்த ஹதீஸ்களை மனப்பாடம் பண்ணணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லணும். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனையும் ஹதீஸையும் மனப்பாடம் செய்து அது பிறருக்கு கொண்டு போய் சேர்ப்பது இது அல்லாஹுடைய தூதருடைய துஆவின் பர்க்கத்தை பெறுவதற்கான சிறந்த வழியாக இருக்கின்றது. அதே போல நான்காவது, கணவன் மனைவி இருவருக்காக நபி அவர்கள் துஆ செஞ்சிருக்காங்க. எவ்வளவு அழகான துஆ தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். ரஹிமல்லாஹு ரஜுலன் قام من الليل فصلى وأيقظ امرأته فإن أبت نضح في وجهها الماء رحم الله امرأة قامت من الليل فصلت وأيقظت زوجها فإن أبى نضحت في وجهه الماء. الله أكبر. அபூ தாவூதுல வரக்கூடிய சிறந்த ஒரு ஹதீஸ், கியாமுல் லைல் பற்றி வரக்கூடிய ஹதீஸ். ஒரு மனிதர் இரவில் தஹஜ்ஜுக்காக எழுந்து உது செய்து தொழுகிறார். பிறகு தன்னுடைய மனைவியும் எழுப்புகின்றார். மனைவி எழ மறுக்கும்போது தண்ணீர் துளிகளை தெளித்து எழுப்ப முயற்சி செய்கிறார். இருவரும் எழுந்து தொழுகிறார்கள். அல்லாஹ் அக்பர். அந்த ஜோடியின் மீது, அந்த கணவன் மனைவியின் மீது அல்லாஹ் அருள் புரிவானாக. இப்படி அல்லவா இருக்க வேண்டும். அல்லாஹ்வை வணங்குவதற்காக கணவன் மனைவியை எழுப்புகிறார், மனைவி கணவனை எழுப்புகிறாள். இது அல்லவா குடும்பம், இது அல்லவா இஸ்லாமிய ஜோடி. அல்லாஹ் இந்த ஜோடியை தானே புரிந்து கொள்கின்றான், இந்த ஜோடியின் மீது தானே அல்லாஹ்வுடைய பரக்கத் இறங்குகின்றது. ஆகையால் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த துஆவை பெறக்கூடியவர்களாக இருந்தால், அந்த ஆசை இருந்தால் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு சுன்னத்தை அமல்படுத்த வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஐந்தாவதாக, அசர் தொழுகைக்கு முன் 4 ரக்காத்துகள் யார் தொழுகின்றார்களோ, உபரியான தொழுகைகள் 4 ரக்காத்துகள் யார் தொழுகிறார்களோ, இது சுன்னா முஅக்கதா கிடையாது, இது சுன்னா கைர் முஅக்கதா, வலியுறுத்தப்படாத ஒரு சுன்னத். 12 ரக்காத்துகள் சுன்னா முஅக்கதால வருகின்றன. அது அல்லாம இந்த 4 ரக்காத்துகள் அசருக்கு முன்னால் 4 ரக்காத்துகள் யார் தொழுகிறார்களோ அல்லாஹ் அவர்கள் மீது அருள் புரிவானாக. ரஹிமல்லாஹு ரஜுலன் ஸல்லா அர்பஅன் கப்லல் அஸ்ர். யார் அசர் தொழுகைக்கு முன் 4 ரக்காத்துகள் தொழுகிறாரோ அல்லாஹ் அவர் மீது அருள் புரிவானாக. இப்ப இந்த துஆவை பெறக்கூடியவர்களாக, அந்த ஆசை உள்ளவர்களாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ச்சியாக என்ன செய்ய வேண்டும், இதை கடைபிடிக்க வேண்டும். பாருங்க, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, அந்த 12 ரக்காத்து சுன்னா முஅக்கதா பற்றி யார் தொடர்ந்து ஃபஜருக்கு முன்னாடி 2, ஸுஹருக்கு முன்னாடி 4, ஸுஹருக்கு பிறகு 2, மக்ரிப்க்கு பிறகு 2, இஷாக்கு பிறகு 2, இந்த 12 ரக்காத்துகள் யார் தொடர்ச்சியாக சுன்னா முஅக்கதாவை தொழுது வருகிறாரோ அல்லாஹ் அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டுகிறான் என்ற இந்த ஹதீஸை கேட்டதிலிருந்து நான் ஒரு நாளும் இந்த 12 ரக்காத்கள் விட்டதே கிடையாது என்று உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போல் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அவுசானி ஹலீலி பிஸலாத், என்னுடைய நண்பர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு 3 உபதேசங்கள் செய்தார்கள், அதை நான் ஒரு காலம் விட்டதே கிடையாது என்று சொன்னார்கள். ஏன் இந்த ஆர்வம்? அவர்கள் சொன்னதிலிருந்து நாங்கள் விட்டதே கிடையாது என்று. லுஹா தொழுகை, வித்ர் தொழுகை, அப்புறம் ஐயாமுல் பீதுடைய 3 நாள் நோன்பு, இந்த 3 நீங்க விடக்கூடாது என்று சொன்னதிலிருந்து நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னதிலிருந்து நாங்கள் விட்டதே கிடையாது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். அல்லாஹ் சிறப்பு தருகிறான், அல்லாஹ் மேன்மையை தருகின்றான் என்றால் அது சும்மா கிடைக்காது. நம்ம இடத்துல அந்த ஆர்வமும் அந்த துடிப்பும் அந்த தியாக மனப்பான்மையும் இருக்க வேண்டும். அதே போல ஆறாவதாக, ஆறாவதாக ஹஜ்ஜு உம்ரா செய்யும் பொழுது யார் தலையை மழித்துக் கொள்கிறார்களோ, மொட்டை அடித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்காக பிரத்யேகமாக நபி அவர்கள் துஆ செய்தார்கள். ரஹிம் அல்லாஹுல் முஹல்லிக், அல்லாஹும்ம அர்ஹம் அல் முஹல்லிகீன், அல்லாஹும்ம அர்ஹம் அல் முஹல்லிகீன், அல்லாஹும்ம அர்ஹம் அல் முஹல்லிகீன். இறைவா, யார் தலையை மழித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் மீது அருள் புரிவாயா என்று மூன்று முறை சொன்னார்கள். பிறகு நான்காவது முறைதான் அல் முகஸ்ஸிரீன், யார் கத்திரித்துக் கொள்கிறார்களோ, யார் வந்து முடிகளை வந்து கத்திரித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் மீது அருள் புரிவாயாக. அப்போ மொட்டை அடிப்பவர்களுக்கு மூன்று முறை துஆ செய்திருக்கிறார்கள். கத்திரித்துக் கொள்பவர்களுக்கு, ட்ரிம் செய்யக்கூடியவர்களுக்கு, தலைமுடியை ட்ரிம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு முறை துஆ செய்திருக்கிறார்கள். அப்போ எது சிறந்த அமல் என்பதை நாமே முடிவு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் இஸ்லாமிய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டு யார் வந்து அந்த எல்லைகளில் யார் வந்து அந்த சோல்ஜர்ஸ்களாக படைகளாக யார் எல்லைகளை பாதுகாக்கின்றார்களோ, இஸ்லாமிய அரசாங்க எல்லைகளை பாதுகாக்கக்கூடிய அந்த காவலர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் அருள் புரிவானாக. எங்கேயோ இருந்து கொண்டு இஸ்லாமிய சமூகத்தை பாதுகாக்கிறார்கள், அவர்களுக்காக தங்களுடைய நேரத்தையும் தங்களுடைய உழைப்பையும் அவர்கள் தருகிறார்கள், அவர்களுக்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அருள் புரிவானாக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்த இந்த ஹதீஸ் சுனனு இப்னு மாஜாவிலே வருகின்றது. இறுதியாக ஒரே ஒரு செய்தி சொல்லி நான் முடித்துக் கொள்கின்றேன். எவரொருவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பொறுப்பு கொடுத்து அந்த பொறுப்பை யார் சரியாக நிறைவேற்றுகின்றார்களோ, பொறுப்பாளிகளுக்கு பிரத்யேகமாக இந்த ஒரு துவா இருக்கின்றது. ஒருவருக்கு அல்லாஹ் ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கின்றான், அது சின்ன பொறுப்பாக இருக்கட்டும், அது பெரிய பொறுப்பாக இருக்கட்டும், அந்த பொறுப்பை யார் சரியாக நிறைவேற்றுகின்றார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய காரியங்களை இலகுவாக்குவாயாக. யா அல்லாஹ் அந்த அவர்களுடைய காரியங்களை இலகுவாக்குவாயாக. யார் அதை வீணடிக்கிறார்களோ அல்லது யார் கடினமாக நடந்து கொள், அந்த பொறுப்பில் யார் கடினமாக நடந்து கொள்கிறார்களோ யா அல்லாஹ் அவர்கள் மீது நீ கடினமாக நடந்து கொள் என்று அல்லாஹ்வின் தூதருடைய துஆவும் அவர்களுடைய சாபமும் இரண்டும் சேர்ந்த ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கின்றது. ஆகையால் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல அமல்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய துஆக்களை பெற்று தரக்கூடிய இந்த நல்ல அமல்களை இன்ஷா அல்லாஹ் நமது வாழ்க்கையில நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த துஆக்களை பெற்ற நல்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன் இஸ்தக்ஃபிரு இன்னஹு வல் கஃபூருர் ரஹீம்.